கடும் வறட்சி, அதிக மழை, பருவம் தவறி பெய்யும் மழை போன்ற காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பயிர் பாதுகாப்பிற்கும் இனி விவசாயிகளுக்கு நஷ்ட ஈடு உண்டு என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய வேளாண் துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பருவகாலம் தவறிய தட்பவெப்ப நிலை காரணமாக ஏற்படும் பயிர்களின் பாதிப்பு பேரிடர் அல்ல என்று மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எனினும் பேரிடர்கள் என்று கருதப்படும் இயற்கை பேரிடர்கள் மாநிலங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஏற்பட்டால் மற்றும் பேரிடர்கள் என்று உள்துறை அமைச்சகம் அறிவிக்காத நிகழ்வுகளில் பாதிக்கப்பட்டோருக்கு உடனடி நிவாரண உதவியை வழங்க மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து பத்து சதவிகிதத்தை பயன்படுத்திக் கொள்ள மாநிலங்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. தேசிய பேரிடர்களால் பயிர்கள் நாசமடைந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஆதரவு வழங்குவதற்காக விளைச்சலின் அடிப்படையில் பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட வானிலை அடிப்படையிலான பயிர் காப்பீட்டு திட்டத்தை காரிஃப் இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இந்திய அரசு அறிமுகப்படுத்தியது. இந்த திட்டத்தின் கீழ் விளைச்சலுக்கு முந்தைய மற்றும் பிந்தைய பாதிப்புகளுக்கு விரிவான காப்பீடு வழங்கப்படும். இந்நிலையில் பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டு தமிழகத்திற்கு ஆயிரத்து இரண்டு புள்ளி ஆறு கோடி காப்பீடு தொகை வழங்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் பதினொன்று புள்ளி மூன்று லட்சம் விவசாயிகள் பயனடைந்தனர். இந்த தகவலை மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சர் நரேந்திர சிங் தோமர் மாநிலங்களவையில் எழுத்துப்பூர்வமாக தெரிவித்தார்.